அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய வழிபாடு, பித்ருக்களுக்கான தான தர்மம், திதி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்றது தான் அமாவாசை திதி அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இதை தவிர்த்து அமாவாசை தினங்களில் இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, தாந்திரிக பரிகாரங்கள், சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு அப்படின்னு பல்வேறு இறை வழிபாட்டையும் விரதங்களையும் மேற்கொள்வாங்க பக்தர்கள். இன்றளவு பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை தினத்தை மறக்காம அவங்க மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா திதி தர்ப்பணம் கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் இறை வழிபாட்டையும் ஒரு பக்கம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த அமாவாசை விரதத்தையும் நிறைய பேர் இன்றளவும் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அமாவாசை திதிக்கு அப்படி ஒரு மகிமை இருக்கிறது. அனைத்து திதிகள்லையும் பார்க்கும்போது இந்த பௌர்ணமி திதி எந்த அளவுக்கு முக்கியமோ, சஷ்டி விரதம், இந்த ஏகாதசி விரதம், இந்த மாதிரியான விரதங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கிறதோ அதற்கு நிகராக ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னா அமாவாசை விரதம் அப்படின்னு சொல்லலாம். மாதம் மாதம் அமாவாசை வந்தாலும் கூட அமாவாசை விரதம் இருக்கிறதுக்கு அப்படின்னு தனி மகத்துவம். ஏன்னா அது சக்தி நிறைந்த ஒரு நாளாக அமாவாசை திகழ்கிறது. அன்று நாம இருக்கக்கூடிய விரதங்களாகட்டும் வழிபாடுகளாகட்டும் எல்லாத்திற்குமே உடனுக்குடன் பலன்கள் கிடைக்கப்பெறுகிறது. அதனாலேயே அமாவாசை திதி அன்று விரதங்கள் மேற்கொள்வதும் பித்ருக்களுக்கான வழிபாடுகளை மேற்கொள்வதும் இன்றளவும் மக்கள் தவறாம பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. அதே அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஜோதிடம் ரீதியாக பார்க்கும்போது கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த அமாவாசை திதி அன்று கிரக நிலையில ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை கொண்டு வருதுங்க. ஏன்னா மற்ற தினங்களில் நிகழக்கூடிய அந்த கிரக மாற்றத்திற்கும் இந்த மாதிரி திதிகளில் இந்த மாதிரி முக்கியமான விசேஷங்களில் திதிகள் நேரங்களில் இரு கிரகங்களினுடைய மாற்றம் ஏற்படக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதீதமான பலன்கள் கிடைக்கப்பெறுகிறது. அது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த அமாவாசை திதி, அதாவது ஜூன் மாதம் 25ஆம் தேதி நிகழக்கூடிய அமாவாசை தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்துது. அதில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை கொடுக்க பெற போகிறதா இல்லை அசுப பலன்களை ஏற்படுத்த போகிறதா, என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்களை அவர்கள் எதிர்கொள்ள போறாங்க அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில பயனுள்ள விகிதத்துல இருக்கும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும், நீங்க முருகப்பெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை பாருங்க. உங்களுக்கு வந்து முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெற்று முடிஞ்சிருக்க நிலையில அதனுடைய தாக்கத்தில் வந்து நீங்க இப்போ இருந்துட்டு இருக்கீங்க. மற்ற கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பெயர்ச்சி, சேர்க்கை இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விதத்துல வந்து அனுகூலங்களையும் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சில சங்கடங்களையும் ஏற்படுத்த தான் செய்யும். ஏன்னா அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது சுப கிரகங்களினுடைய பலன்களையும் வந்து மீறி உங்களுக்கு அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குங்க. அதனால இந்த காலத்தை வந்து நீங்க கொஞ்சம் உஷாரா கடந்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. துணிச்சலோடு செயல்படுவது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது மற்றொரு புறம் உங்களுக்கு இருக்க செய்யணும். எல்லா விஷயத்திலையுமே வந்து துணிச்சல் எந்த அளவுக்கு நீங்க பயன்படுத்துறீங்களோ, பயம் இல்லாத தன்மையை எந்த அளவுக்கு நீங்க வெளிப்படுத்துறீங்களோ அதற்கு நிகராக விவேகத்தோடு நடந்து கொள்ள வேண்டியதும் பொறுமையை கையாள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையில் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கலாம். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தின் வாயிலாக பொருளாதார ரீதியான மேன்மை, சிறப்பு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது ஆரோக்கியம் ரீதியாக ஒரு ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும். நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து உடல் உபாதைகள் வந்து அடிக்கடி ஏற்படும். மருத்துவ செலவுகள் அடிக்கடி நீங்கள் மேற்கொண்டு வந்துட்டுருப்பீங்க. மருத்துவ செலவுகள் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியத்தில் நீங்கள் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். இல்லாட்டினா மருத்துவ செலவு வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும். அதனால் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மற்ற பணிகள் மீது ஆர்வமோ ஒரு கவனத்தோடு இருக்கிறீங்களோ அதே அளவுக்கு கவனமோ ஆர்வமும் உங்களுடைய உடல்லையும் நீங்கள் வச்சுருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் தான் மற்ற விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். உங்களுடைய முழு முயற்சிகளை நீங்கள் போட்டு உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு நிகராக உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம். அதை தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. சின்ன சின்ன கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய ஒரு சகஜமான ஒரு விஷயம்தான். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். அதை வந்து பெருசுப்படுத்த வேண்டாம். ஒரு சின்ன விஷயம் ஏதாவது ஒரு கடுமையான சொற்கள் வந்து நீங்கள் உபயோகிக்கிறீங்க, இல்லை உங்களுடைய பார்ட்னர் வந்து உபயோகிக்கிறாங்க அப்படின்னா அந்த அந்த விஷயத்தை அந்த வார்த்தையை நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க. அதை அப்படியே அந்த நேரத்தோடு விற்று விடுவது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம், பிரிவினைகள் ஏற்படலாம். அதனால் பொறுமையும் நிதானமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று வாழ்க்கைக்கு அப்படிங்கிறது புரிந்து கொள்ளுங்க. அதே மாதிரி சாணக்கியத்தனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். புத்திசாலித்தனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு செயல்லையும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. என்னென்ன விஷயங்களை என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற திட்டமிடலும் இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்க வேண்டியது அவசியம். அலட்சியமோ அவசரமோ எல்லாத்தையும் கெடுத்து விடும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி கோபப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கெடுத்து விடாதீங்க. ஒரு விஷயத்தில் நடக்கிறது அப்படின்னும் போது அந்த விஷயத்துல வந்து கோபத்தை நீங்கள் காட்டக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு பிரச்சனையாக மாற ஆரம்பிக்கும். அதனால் கோபத்தை இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வந்து கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நீங்கள் மேற்கொள்கிறீர்கள் அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்பட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
எதிர்பார்த்த அளவுக்கு வந்து லாபம் கிடைக்கிறதுல வந்து சிறு தடைகள் வந்து உண்டாகுங்க உங்களுடைய தொழிலையோ இல்லை வியாபாரத்திலையோ. ஆனாலும் தொழிலை விரிவுபடுத்துவதற்காக கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை பலருக்கும் உண்டாகலாம். இருப்பினும் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. கொஞ்சம் அமைதியுடன் செயல்பட பாருங்க. அதே போல் வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீண் செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியமாக இல்லாமல் சிறு உபாதையாக இருந்தாலும் உடனே உரிய மருத்துவரை அணுக வேண்டியது அவசியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது வீட்டில் நன்மையை ஏற்படுத்துவதோடு ஒற்றுமையை அது பராமரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வேலையில் நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியுது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு எண்ணிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. அதே சமயம் வந்து உங்களுடைய தொழிலில் நீங்கள், வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் சற்று கால தாமதமாகவும் பலருக்கும் கிடைக்கலாம். அதே மாதிரி கவனக்குறைவால் தொழிலில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலம் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமாக தென்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் மருத்துவ ரீதியாக செலவினங்கள் உண்டாகத்தான் செய்யும். பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் இல்லம் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை சுமை அதிகமாக இருக்குங்க. அதனால திட்டமிட்டு பணிகளை பணியாற்ற பாருங்க. சிறு தவறுகளால் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனத்தோடு இருப்பது, எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உடன் பணி புரிபவர்களிடத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. உடன் இருப்பவர்களை முழுமையாக நம்பாமல் தானே முடிவை எடுக்கிறது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். சில பல சவால்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க.